ஒத்தையில வந்து இருந்துட்டிய.
பாட்டி ராணி சாப்பிட போவோம். சும்மா தான் சின்ன பொண்ணு, வேலை முடிஞ்சிட்டா அந்தாலும் நீங்கள் வரட்டும்னு வந்து இருந்துட்டேன். வாங்க சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போவோம்.
என்னாச்சு ராணி அக்கா? காலையில் வந்ததுலேருந்து நானும் பார்க்கேன், ஒரு மாதிரி யோசனையிலே இருக்கிய. ஏன்க்கா, என்ன சொல்லணும்னு நினைக்கலாக்கா? சொல்லுங்கக்கா.
ஏன்டி ராணி, எதுவும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லைல்ல? வேலை எதுவும் சொன்னானா? இல்லை இல்லைக்கா, அவியலெல்லாம் ஒன்றும் சொல்லலக்கா. ஒரு மாதிரி யோசனையாக இருந்துச்சு, அதான் இருந்துட்டேன்.
என்னக்கா யோசனை?
இல்லை சின்ன பொண்ணு, என்ன ஆட்டம் ஆடினாவியே, என்னென்ன செஞ்சாவ, இன்னைக்கு பார்த்தியா தலைகீழா வந்து மாறி கிடக்காவளேன்னு நினச்சி யோசிச்சுட்டு இருக்கேன்னு சின்ன பொண்ணு. யானைக்கு ஒரு காலை வந்தால் பூனைக்கு ஒரு காலை வரும் பாவல, அது இதுதான் போல. என்னென்ன பண்ணாத டார்ச்சர் இல்லை சின்ன பொண்ணு, பண்ணாத ஆட்டம் இல்லை, கொடுமை இல்லை.
எல்லாம் அப்படிதான்க்கா. ஒரே அடி ஆட முடியுமா? என்னதான் ஆட்டம் ஆடினாலும் ஒரு நாளைக்கு கவுந்து தான்க்கா ஆகணும். என்னைக்குமே நியாயந்தாக்கா ஜெயிக்கும். கொஞ்ச நாள் ந- நேரம் எடுக்கும். ஆனால் எப்பவும் தப்பு செய்கிறவங்களே மேலே இருக்க மாட்டாவ. என்னைக்குனாலும் ஒரு நாள் காலம் வரும்க்கா. இப்போ உங்கள் மாமியாவும் நாத்தனாவே எடுத்துக்கிடுங்க. இப்போ போடி ஆட்டம்லாம் எதுக்கு? இன்னும் கொஞ்ச நாள்ல கவுந்து பிறகுதான். இப்போ என்ன ஆட்டம் போடிதாவளோ அதை விட சங்கடப்படுற அளவுக்கு வரும் பாருங்க.
நீ எதுக்கு டீ போட்டு அதிகமாக யோசிச்சு யோசிச்சு பைத்தியம் ஆயிராதட்டி. எப்போ பார்த்தாலும் யோசிச்சிட்டே தான் கிடக்க, என்னத்தையாவது போட்டு வீடு நடக்கிறது எங்கிட்டனாலும் நடக்கட்டும். இல்லைக்கா, திடீர்னு இவியலுக்கு எப்படி எப்படி மாற்றம் வந்துச்சு? அவங்க அம்மா மேலே கோவம் வந்தாலும் எப்படி என் மேலே பாவம் வந்துச்சு, எப்படி அவிய மன்னிச்சாவ, என்ன ஏது ஒன்றும் புரிய மாட்டேங்குக்கா. என்ன ஆட்டம் போடுவாய் தெரியுமாக்கா? ஒரு ச ஒரு தட்டில் சோறு போட்டு கொடுத்தா எனக்கு இந்த தட்டு ஆகாது, அந்த தட்டு எடுத்துகிட்டு வா. ஒரு பாய் அடிச்சு கொடுத்தோம்னா எனக்கு இந்த பாய் ஆகாது, அந்த பாய் அப்படி சட்டம் பேசுவாக்கா. நேற்று தரையில் கிடந்து உறங்குதாவக்கா. நீங்களாம் வந்துட்டு போனீங்களக்கா, அதுக்கப்புறம் நான் பேசவே இல்லைக்கா. இந்த பிள்ளைகள தான் ராத்திரி போய் சாப்பிடுங்கப்பா சாப்பிடுங்கப்பான்ட்டு கிடந்துச்சு. அவிய வேண்டான்னு சொல்லி அந்த ஆள் அந்த திறனையில் படுத்தவியே தான். காலையில் நான் எல்லாம் செஞ்சேன்னா செஞ்சுட்டு போய் பார்க்க தான் செஞ்சேன். திறனையில் கிடந்து உறங்கிட்டு இருந்தாவ, நான் எழுப்பவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த ஆளை வேலைக்கு வரக்கா பிள்ளைகிட்ட சொல்லிட்டு கிளம்புனா முழிச்சிட்டாவக்கா. முழிச்சோடனே ஏறாணி வேலைக்கு போகிற, நீ வீட்டில் இரு, இதை நான் வந்துட்டேன்ல, நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும் அது இதுன்னு அவியக்கா. நான் எதையுமே கேட்கலக்கா, நான் பாட்டுக்கு போகிறேன்ட்டு வந்தாச்சு. இன்னைக்கு நல்ல விதமாக இருப்பாவியக்கா. இவியலை நம்பி நம்ம ஒன்றும் நினைக்காம வீட்டில் இருந்தோம்னு வைங்களேன், நாளைக்கு திருப்புன்னு இவிய மாற மாட்டாவன்னு என்ன நிச்சயம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் நல்லா தாங்க இருந்தாவ, இந்த எட்டு வருஷமும் பாடா படுத்துனாவ. திருப்பி நான் வந்து திருந்திட்டேன் வச்சுட்டேன்னா நம்ம எப்படி நம்ப முடியும்னு சொல்லுங்க பார்ப்போம். திடுதிப்புன்னு வந்து வேலைக்கு போக வேண்டாம், நான் எல்லாம் பார்த்துக்கிட்டே நீ பட்ட கஷ்டம்லாம் போகாது அப்படி இப்படின்னு அவக்கா. காலையில் நான் வேணாப்பா, நீங்கள் பார்க்கத பாருங்க, என் வேலையை நான் பார்க்கேன்ட்டு வந்தாச்சுக்கா. ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுபட்டால் பிள்ளைகளுக்கு நல்லா தானே, நீங்களும் போய் பாடுபடுங்க, நானும் வேலைக்கு போகிறேன்ட்டு வந்துட்டேங்க்கா.
என்ன ஒரு வார்த்தை சாப்பிடுதீங்களான்னு கூட நான் கேட்கலக்கா. அதான் ஒரு மாதிரி வருத்தமாக இருந்துச்சு. ஏதோ சாப்பிட கொடுத்துருக்கலாம், அதான் ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. எதிரியாக இருந்தாலும் சோத்துல எல்லாம் பட்டினி போடக்கூடாது பத்தியலாக்கா. அதான் ஒரு மாதிரி இருக்குது, சாப்பிட சொல்லியிருக்கலாமேன்னு தோணுதுக்கா. ஏட்டி அவன் எப்படி இருந்துட்டு போனான்? இனிமே அவன் மூஞ்சியெல்லாம் பார்த்தா அப்படி மாறுற மாதிரிலாம் தெரியலட்டி. பாவமாக தான் வந்திருக்கான். எல்லாரும் ஏமாத்திட்டாவளா, அந்த ஆள் எல்லாத்தையும் இழந்து தான் வந்திருக்கான். அவனை பார்த்தா அப்படி தப்பு செய்கிற மாதிரிலாம் தெரியலட்டி. என்னமோ என் மனசுக்கு. எதுக்கும் நம்ம எது எடுத்த உடனே யாரையும் நம்பக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு விட்டு புடி.
அக்கா சாப்பிடுங்க வைங்கன்னு பேசுங்கக்கா. நீங்கள் பேச எடுத்து இருந்தால் தானே அவங்களுக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்கும். இல்லைன்னா தேடி வந்துட்டு இப்படி நீங்கள் பேசாமல் நடந்தால் என்னக்கா நினைப்பாவ? ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும்லக்கா.
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, இவ்வளோ நாள் இப்படி இருந்துட்டாளா திடீர்னு பேசுறதுக்கு அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும் போல. அதெல்லாம் போக போக சரியாயிருமா. அவன் நல்லா இருந்தான்னா தானாவே பேச்சு எல்லாம் வந்துடும். கொஞ்ச நாளைக்குனா அப்படிதான் இருக்கும். உடனே எல்லாம் ஒட்ட முடியாது பத்தியா. சத்தியாலும் சோனியாலும் பேசுறாள் ராணி. ஆ பிள்ளைகளும் நல்லாதாங்க பேசுது. அப்பா அப்பான்னு ரெண்டும் ஒட்டிகிட்டே தான் கிடந்தாளுவ. நேற்றுலாம் சாப்பிடுங்கப்பா சாப்பிடுங்கப்பான்னு அவ அப்பாவை சாப்பிட சொல்லிட்டே கிடந்தாளுவ. பாத்தியாட்டி என்னதான் ஏசுனாலும் பேசினாலும் ஒட்டுற இடத்துல தான் ஒட்டுது பத்தியா. அவ அப்பா என்னதான் செஞ்சிருந்தாலும் பத்தியா பிள்ளைகள் ஓடி ஒட்டதான் செய்யுது.
பொட்டை பிள்ளைகளுக்கு என்னதான் இருந்தாலும் அப்பா தாங்க பிடிக்கும். எனக்கெல்லாம் எங்கள் அம்மா என்னதான் என்ன பாசமாக பார்த்தாலும் எங்கள் அப்பா ஏசுனாலும் எனக்கு எங்கள் அப்பா தான் பிடிக்கும். எல்லா பொட்டை பிள்ளைகளும் அப்படிதான்.
அது என்னமோ தெரியல சின்ன பொண்ணு, அவங்க அப்பா மேல அப்படி உயிராதான் இருக்காளுவ. இந்த கொஞ்ச நாளாக தான் அவ பண்ண பாட்டெல்லாம் பார்த்து பார்த்து ஒரு மாதிரி வெறுத்து போய் கிடந்துச்சு ரெண்டு பிள்ளைகளும். நேற்று அவிய அப்பா வந்து அழுதாவளா, அதை பார்த்தோன்னே ரெண்டுக்கும் அப்படி அழுவுது சின்ன பொண்ணு. அவங்க அப்பா அழுதோடனே கூடவே சேர்ந்து அழுத அளவு பார்த்துக்க. ஒரு மாதிரி எப்பா வேண்டாப்பா அழுவாதியப்பா அப்படின்னு கத்துது அளவு பார்த்துக்க. என்ன இருந்தாலும் துடிக்க தானே செய்யுது. பிறகு அவன் பெத்த பிள்ளை இல்லை, அப்ப துடிக்காம என்ன செய்யும்? அதெல்லாம் இருக்கதான் செய்யும் ராணி. மனசுல கோவம் இருக்கனால பிள்ளைகளும் மறைச்சு வச்சிருக்கோம். அது சின்ன பிள்ளைகள் பத்தியா அப்பா பாசம்லாம் இருக்கதான் செய்யும். பூமாரி ஒரு நாள் சொன்னா, இவிய பூமாரி அப்பா பூமாரிக்கு ஏதோ இந்த ப பண்டம்லாம் வாங்கி தந்திருப்பாவ போல. அதை பார்த்துட்டு நம்ம சத்தியாலும் சோனியாலும் சொல்லியிருப்பாவ போல, உங்க அப்பா மாதிரி எங்க அப்பாலாம் இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொன்னாலுவலாம். பூமாரி என்கிட்ட வந்து சொன்ன ராணி, நான் உன்கிட்ட சொன்னா நீ வருத்தப்படுவேன்னா நான் உன்கிட்ட எதுவுமே சொல்லலை. பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் பத்தியா அந்த ஏக்கம்லாம் இருக்கதான் மக்களே இருக்கும். அதான் பாருங்கக்கா, பார்த்த உடனே போய் ஒட்டிக்கிட்டாடுவேன். அதுவும் சின்னவன்னா ராத்திரி ஃபுல்லாக சாப்பிடுங்கப்பா சாப்பிடுங்கப்பான்னு ஒரு நூறு வாட்டினாலும் சொல்லிடுவாங்க. அவ என்ன நினைச்சாவளோ யாது நினைச்சாவளோ சாப்பிடவும் இல்லை ஒன்றும் இல்லை, அந்த ஆளை படுத்துட்டாவ. நான் பேசணும்னு எதுவும் நினச்சிருப்பாங்களான்னு தெரியலக்கா, நான் பேசவே இல்லை. காலையில் எழுந்திரிச்சு அவியலாக தான் பேசினாவ, வேலைக்கெல்லாம் போகண்டா வைக்கண்டான்னு. நான் ஒன்றுமே பேசல. அந்தால நீங்கள் போகிற வழி போங்க, நானும் என் வேலையை பார்க்கன்ட்டு வந்தாச்சு. சாப்பிட கூட சொல்லலை.
சரி விடுங்கக்கா, மே பைய பைய பேசிக்கிடுவீங்களா? இப்போ அதை பற்றி எதுக்கு போட்டு யோசிச்சுட்டு இருக்கிய? அது நான் என்ன பார்த்தேன், காலையில் வந்ததுலேருந்து முகம் ஒரு மாதிரியே இருந்துச்சு, ஏதோ யோசனையிலே இருக்கிய. கூப்பிட்டா கூட காதில் விழ மாட்டேங்கி. நான் கேட்கணும் கேட்கணும்னு நினச்சேன். விடுங்கக்கா, எல்லாம் மாறிடும்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
சரி வாங்கக்கா, சாப்பிட போவோம்.
ஆ வா சின்ன பொண்ணு. ஏக்கா வாங்கக்கா சாப்பிடுவோம். நீ வாட்டி நான் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் உன்னை பார்க்கும்போது இங்கே ஒத்தையில வந்து இருந்தேன். அதான் சரி உன்னையும் கூட்டு போன்னு வந்தோம். வா சாப்பிடுவோம் வா.
மீன் கறி தான் வச்சு உப்பு போட்டேன்னா என்னன்னே தெரியல. இப்ப போய் சாப்பிட்டு பார்த்தாதான் தெரியும். உப்பு போடலைன்னா அவ்வளவுதான் பூமாரி அப்பா. வச்ச நேரத்தில மாமே வந்தான், விளக்கு வச்ச நேரத்தில மாமே வந்தான், உலக அழகி நான் தான், ஏ உலக அழகி நான் தான், ஏ பூம் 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 மாட்டுக்காரா உங்க அப்பா கிட்ட சொல்லி வைடா, ஏ உலக அழகி நான் தான். யா எப்ப என் பெரியம்மா மாவன் எப்ப வெளிநாட்டுக்கு போய் கொண்டு வந்த ட்ரெஸ்ஸு போட்டே பார்க்க விட மாட்டேங்க. இந்த நெட்டக்காலே ஒரு நைட்டியை போட்டாலே வீட்டை விட்டு சுத்தி சுத்தி துரத்தி துரத்தி அடிப்பான். இந்த கை இல்லாத கால் இல்லாத உடுப்பெல்லாம் போட்டு நின்னோம்னா சும்மாவா விடுவான். எப்படா ஊருக்கு போவான் போட்டு ரசி பார்க்கலான்னு பார்த்தா இன்னைக்கு தாம்மா வீட்டை விட்டு தேய்ச்சி நவுந்திருக்கான். என்ன அழகா இருக்கு. நம்ம சுண்ணாம உமாட்டெல்லாம் கொண்டு காமிக்கணும்னு ஒரே மாதிரி ஆசையாக தான் கிடக்கு. இதை போட்டு வெளியில போறதுக்கு முன்னாடி ஊர்க்காரிய பூரா பார்த்துட்டோம்னா கண்ணு வச்சு விடுவாளுவே. இப்போ நம்ம அளவுக்கு ஏதாவது மூஞ்சில பருவு குருவுன்னு ஏதாவது வந்துடும். என்னத்துக்கு நம்மளுக்கு வேலை வேணா, ஒரு போட்டோன்னு எடுத்து வச்சுட்டு நாளைக்கு உமாட்டோன்னு காட்டுவோம். நெட்ட காலம் வாரதுக்குள்ள இதை உருவி பீரோக்குள்ள மறைச்சு வைக்கணும். கண்டுபிடிச்சானே நீ அதுக்கு வேற கத்துவேன். ரசனை இல்லாதவனை பிடிச்சி ஏன் தலையில கட்டி வச்சிட்டாலே எங்க அம்மா. நான் அன்னைக்கே சொன்னேன், இவன் ஆளு பார்க்க ஒரு மாதிரி இருக்கான், தலையில முக்காடெல்லாம் கட்டிட்டு கிறுக்கு மாதிரியே இருக்கான்னா. எங்க அம்மா கேட்க மாட்டேன்டா. இன்னைக்கு நான் அனுபவிக்கேன். என்னத்த சொல்லு.
வேலு, காலையிலே பார்க்கணுன்னு வர சொன்னேன். எதுவும் சொல்லணுமா? எதுவும் பிரச்சனையா வேலு?
இல்லை இல்லைண்ணே, பிரச்சனைலாம் எதுவும் இல்லை.
நாங்களாம் போனதுக்கப்புறம் நானும் எதுவும் ஏசிச்சாப்பா? எதுவும் சண்டை எதுவும் போட்டுச்சா?
உங்களுக்கு தான் ராணி பத்தி நல்லா தெரியுமேண்ணே. ராணி சண்டை போடுற குணம்லாம் கிடையாதுண்ணே. அவளே ஒரு பாவம். அவளையெல்லாம் நல்ல முறையா பார்த்து வச்சிருந்தோம்னா நம்மளாம் ராசா மாதிரி வாழ்ந்துருக்கலான்னே. அவன் குணம்தான் தெரியாம அவளை இப்படி பாவமா விட்டுட்டேனே நானு. இப்ப அந்த பாவத்தெல்லாம் தொலைக்க தான் ஓடிட்டு கிடக்கேன். என்னத்த சொல்ல, ஆபாதியோ பேச்செல்லாம் கேட்டு என் பொண்டாட்டியை படுத்தாத பாடு கிடையாது. அவ சண்டை போடுற குணம்லாம் கிடையாதுன்னே. அதுவே ஒரு பாவம் புள்ள பூச்சி.
ஆ சரி சரி வேலு, அப்புறம் எதுக்கு காலையிலே பார்க்கணுன்னு?
இல்லைன்னே, பிள்ளைகளு ப்ரைவேட் பள்ளிக்கூடத்தில் படிக்கி வாடகை வீட்டில் தான் இருக்கோம். இத்தனை நாள் சொந்த வீட்டிலேயே வாழ்ந்து பழகிட்டோம் பற்றிலாம். திடீர்னு வாடகை வீடுங்கும்போது ஒரு மாதிரி இருக்குனே. அது எனக்குன்னு எதுவுமே இல்லைன்னு நினைக்கும் போது ஒரு மாதிரி தலையே சுத்துத மாதிரி இருக்கு. நான் நான் கூட பரவாயில்ல, எங்கேயோ இருந்துக்கிடுவேன். இந்த பிள்ளைகளையும் என் பொண்டாட்டி என்னனாலும் எப்படினாலும் ஒரு கரை சேர்த்தணும்னே. இப்போ நான் வேலைக்கு போகிற இடத்துல அவ்வளோ சம்பளம் கிடைக்க மாட்டேங்குன்னே. அது மூணு நாளைக்கு வேலை இருக்குது, ரெண்டு நாளைக்கு வேலையே இருக்க மாட்டேங்கி. அதான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சரி உங்கள்கிட்ட சொல்லி வச்சோம்னா வேற ஏதாவது நல்ல வேலை பார்த்து சொல்லுவேன்னு தானே கூப்பிட்டேன். எனக்கு கரெக்டாக சம்பளம் தர மாதிரி எப்பவும் வேலை இருக்க மாதிரி ஒரு இடத்த பார்த்து சொல்லுங்கன்னே நான் போகிறேன். இனிமேலாம் வீட்டில் இருந்தாலாம் முடியாதுண்ணே.
இத்தனை நாள் நான் பாட்டுக்கு அலைஞ்சிட்டேன். இப்போ பிள்ளைகளுக்கு பள்ளியோடம் ஃபீஸு கட்டணும், வாடகை ஏதாவது கொடுக்கணும், வீட்டு செலவெல்லாம் பார்க்கணும்லண்ணே.
பரவாயில்லையே வேலு, பொறுப்பு வந்துட்டு போல. இப்படி உன்னை பார்க்க எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? என் பிள்ளைகளை பார்க்கணும், பள்ளியோட ஃபீஸ் கட்டணும், இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நீ பேசி எவ்வளோ நாள் ஆகுது தெரியுமா? நீ இப்படி பொறுப்பாக இருக்கிறது சந்தோஷமாக தான் இருக்குது. உனக்காக நான் இந்த உதவி கூடவா செய்ய மாட்டேன்? கண்டிப்பாக கேட்டு சொல்லுதேன் வேலு. என் ஆஃபீஸ்லேயே நிறைய பேர் சொல்லிட்டு தான் கிடக்காவ வேலைக்கு ஆள் தேவைன்னு. உனக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை வரும்போது நான் போன் போட்டு சொல்லி என்ன?
இல்லைண்ணே, ரொம்ப நாள்லாம் வெயிட் பண்ண முடியாது. எனக்கு எப்படியாவது இந்த ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்து சொல்லுங்கண்ணே, ரொம்ப அவசரம். மெதுவானா தான் நானே தேடி இருப்பேனேண்ணே, கொஞ்சம் அவசரம். அதனால தான் உங்கள்கிட்ட சொன்னோம்னா வேகமாக நடக்கும். அதனால தானே உங்களுக்கு போன் போட்டேன்.
அப்படியா வேலு? அப்போ நான் கண்டிப்பாக சொல்லுதேன் வேலு. இந்த ஒரு வாரத்துக்குள்ளே பார்க்க என்ன நிறைய பேர் சொன்னாவ. நான் அன்னைக்கு சொல்லும் போதெல்லாம் உன்னை பற்றி எனக்கு யோசனையே வரல. சரி, கண்டிப்பாக சொல்லுதேன் வேலு.
ஆ சரிண்ணே.
சாப்பிட்டியா வேலு?
இல்லைண்ணே, தூங்கி எந்திரிச்சு குளிக்க கூட இல்லை, மனசு எதுக்குமே சரியில்லை. நான் பாட்டு கிளம்பி வந்துட்டேன்.
ஏன் வேலு நேற்றுலேருந்து இன்னும் சாப்பிடாமே இருக்கேன்? ராணி எதுவும் செஞ்சுச்சாப்பா? ஏன் சாப்பிடுன்னு கூடவா சொல்லலை?
இல்லை இல்லைண்ணே, அவ எல்லாம் செஞ்சு தான் வச்சான். பிள்ளைகளுக்கு காலையிலே எல்லாம் ரெடி பண்ணிட்டு அவளும் வேலை கிளம்பி நின்னா பார்த்தீங்களா? வேலைக்கு போகிற அவசரத்தில் மறந்துருப்பானே சாப்பிட சொல்லுறதுக்கு. அது பரவாயில்லண்ணே, எனக்கு சாப்பாடை பற்றி நான் யோசனையே இல்லை. அப்படியே புத்தியே ஒரு மாதிரி பேதலிச்ச மாதிரி ஆயிட்டு. இத்தனை நாள் நம்பி நடந்த அம்மாவும் அப் தங்கச்சியுமே இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு எப்படி சாப்பிடுறதுக்குலாம் மனசு வரும்னு சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு அம்மைன்னு சொல்ல கூட வாய் வர மாட்டேங்கினே.
விடு வேலு, அவியலை பற்றிலாம் யோசிக்காத. எனக்கு என்ன, எனக்கு ஒரு ஒரு வகையில் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போவாது உண்மையை தெரிஞ்சுக்கிட்டியே. இல்லைன்னா இன்னும் உன் வாழ்க்கை இப்படியே அழிச்சிட்டு இருந்தீங்கன்னா என்னத்துக்காவது சொல்லு பார்க்கலாம். மூணு மாதத்துக்கே இந்த கஷ்டம், இன்னும் விட்டு போயிருந்து ரொம்ப நாள் ஆயிருந்துச்சுன்னு வைவேன், கண்டிப்பாக ராணியும் பக்கத்தில் கூட வந்திருக்காது. உங்கள் அம்மையும் தங்கச்சி அதுக்கப்புறம் எதுவும் பிரச்சனைக்கு எதுவும் வந்தாவளா வேலு? அவியல் எங்கேயும் பாத்தியா?
இல்லைண்ணே, அதுக்கு ரெண்டு மூஞ்சிலையும் நான் முழிக்கவே இல்லைண்ணே. அந்த வீட்டு பக்கம் கூட நான் போகல. நான் இந்த பக்கம் சுற்றி தானே வந்தேன்.
விடு வேலு, அவியல்கிட்ட எதுவும் பேசணும்லாம் நிற்காத. ஒதுங்கினதோட போதும்னு நினச்சி ஒதுங்கிடு. சாக்கடைக்குள்ள விழுந்தா நம்மளும் சேர்த்து தான்ப்பா நாரி போவோம். அதுகள்கிட்ட பேசுறதும் சாக்கடைக்குள்ளே விழுந்ததும் ஒன்று. அவியெல்லாம் எப்பவும் திருந்த மாட்டாவ. இந்த அளவுக்கு துணிவாவும் நெய்வே வேற என்னன்னாலும் செய்ய தவைய தயங்கவே மாட்டாவ ரெண்டு பேரும்.
அதுவும் உண்மைதானே.
ஓட ஒன்று தப்பிக்க விட்டாவளேன்னு நினச்சிக்கோ. இதுக்கு மேலே எதுவும் பெருசாக செஞ்சு விட்டுருந்தாவன்னு வைவேன், என்னத்துக்கு ஆவது வேலை சொல்லு பார்க்கலாம். எல்லாத்தையும் பிடுங்கி விட்டுட்டு ஒன்று நடுத்தெருவில் அனுப்பியிருந்தாவன்னு நம்ம என்ன செய்ய முடியும்?
இப்போ மட்டும் என்னன்னே குறைச்சல் எல்லாம் பிடுங்கிட்டு தானே விட்டாவ.
உயிரும் உடம்பு மிச்சம் இருக்குல்ல வேலு, உழைச்சி சம்பாதிச்சுக்கலாம். அங்கேயே இருந்திருந்தேன்னு வைவே, உன்னை குடிக்க வச்சு குடிக்க வச்சு உன்னை ரெண்டு பேரும் ஆவாமல் ஆக்கி தான் அனுப்பியிருப்பாவ. உன் உயிரை கூட ரெண்டு பேரும் மிச்சம் விட்டுருப்பாவலான்னு கூட தெரியாது. அதைத்தான் நான் சொன்னேன்.
என்னமோனே என் நேரம் அப்படி இருந்திருக்கு போல. எனக்கு இப்படி தாயே இப்படி துரோகம் பண்ணுன்னு ஏன் தலையெழுதி எழுதியிருக்கும் போல. எப்படியோ போனா போட்டுனே, இனி மிச்சம் இருக்க காலத்தாவது பிள்ளைகளுக்காக வாழ்ந்து கழிப்போம்னே. வேற என்ன செய்யாது? எனக்கு இந்த வேலை மட்டும் எப்படியாவது ரெடி பண்ணி தாங்கண்ணே. அந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்கண்ணே.
ஆ கண்டிப்பாக சொல்லுதேன் வேலு. நீ வா, நம்ம ரெண்டு பேரும் முதல்ல ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு உன்னை போகிற வழியில் அப்படியே உன்னை வேலைக்கு இறக்கி விட்டுட்டு போகிறேன்.
என்னே உங்களுக்கு எதுக்குன்னே கஷ்டம், நேரம் ஆயிட்டு நீங்க ஆஃபீஸ் போங்கண்ணே.
இதில் என்ன வேலை இருக்கு? என்னமோ யார்கிட்டயோ பேச மாதிரி பேசுத. வா, சாப்பிட்டுட்டு உன்னை இறக்கி விட்டு நான் போகிறேன். என்ன, எனக்கு நேரம் ஒன்றும் ஆகலை.
ஆ சரிண்ணே.